வியூவர்ஸ், நான் உங்க engineer Karthik, Ritvikasri Construction Promoters YouTube channel. இன்னைக்கு நம்ம எங்க நிக்கிறோம் பார்த்தீங்கன்னா bus stand, Panjur bus stand இன்னைக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க. நம்ம சி நம்ம மினிஸ்டர் சொன்னது மாதிரியும் கலெக்டர் சரவணகுமார் சார் சொன்னது மாதிரியும் இன்னைக்கு கன்ஃபார்மா ஜூலை பதினாறு பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நீங்க பின்னாடி பார்த்துருக்கிறது தெரியும் உங்களுக்கு, மப்சல் பூலாவே இங்க பஞ்சூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ரன்னிங் போயிட்டு இருக்கு. அங்கங்க கலெக்டரியில பாத்தீங்கன்னா கலெக்டரே நின்று உங்களுக்கு பேசஞ்சருக்கு இந்தந்த பஸ்ல ஏறுங்க அப்படின்னு சொல்லி வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட திருச்சியில நீங்க பிரேம் லொகேஷன்ல நீங்க பிளாட் பார்க்கணும்னா வாங்க நம்ம பிளாட்டை போய் பார்க்கலாம். பஞ்சூர் பஸ் ஸ்டாண்டுக்கு நெக்ஸ்ட் ஸ்டாப்னு சொல்ற கள்ளிக்குடி மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்ல நல்லா சூப்பரான லேஅவுட் நம்ம லேஅவுட். ஏன் பஞ்சூர் பஸ் ஸ்டாண்டை சுத்தி ஒரு பெரிய, அதாவது ஒரு முப்பது நாற்பது ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குல்ல, இந்த ப்ராஜெக்டை நான் உங்களுக்கு ஏன் சொல்லணும், இதுல ஏன் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு கொஸ்டின் மார்க், பெரிய கொஸ்டின் மார்க் வருங்க. எதனால இதுல பர்ச்சேஸ் பண்ணணும்னு நான் சொல்றேன்னா, அதாவது பஞ்சூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து அஞ்சு கிலோமீட்டர் trichy கார்பரேஷன் லிமிட்ல இருக்கிறது. இதை தாண்டிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புதுக்கோட்டை மாவட்டம். இது இல்லாம இந்த சைட்ல ஆல்ரெடி நான் சொன்னது மாதிரி ஏகப்பட்ட அம்யூனிட்டிஸ், முப்பது அடி நாற்பது அடி காங்கிரீட் ரோடு மட்டும் போடாம உங்களுக்கு மனைக்கு ஒரு மரம் கொடுத்து ஒரு டேப் லைன் கொடுத்து இங்க நாற்பதாயிரம் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர்ல நாற்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பக்கம் உங்களுக்கு பார்க் கம்யூனிட்டிஸுமே சூப்பரா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த லேஅவுட்டு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது பிளாட் வர லேஅவுட்ல உங்களோட கனவு மனையை நீங்க புக் பண்ணா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்க. Thank you.